வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. மீன ராசிக்காரர்களே, டிசம்பர் மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம், ஆனந்தம், முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் எல்லாத்தையும் வழங்கும் ஒரு சிறந்த மாதமாக இருக்கும். குடும்பம் மற்றும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த தவறான புரிதல்கள் அகன்று போகும். உங்கள் பேச்சு, அறிவு, விவேகம் குடும்ப உறுப்பினர்களை ஈர்க்கும் வகையில் இருக்கும். தம்பதிகளுக்கிடையே அன்பும் நெருக்கமும் அதிகரிக்கும். சிலருக்கு வீட்டில் திருமணம், சுப நிகழ்வு போன்ற மகிழ்ச்சியான செய்தி வரும். வேலை மற்றும் தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலையில் பெரிய முன்னேற்றம் காணப்படும். புதிய வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு, பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் திறமையை மேலதிகாரிகள் நன்றாக உணருவார்கள். தொழில் செய்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். புதிய கிளையண்டுகள் சேரும். புதிய திட்டங்களில் வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகம். பணம் மற்றும் வருவாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பணநிலை சற்று மேம்படும். உங்களுக்கு வராமல் இருந்த கடன் பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதிர்ஷ்டமான வருமானங்கள் வரும். செலவுகள் குறைந்து சேமிப்பு அதிகரிக்கும். நிலம், தங்கம், வாகனம் போன்ற முதலீடுகளுக்கு நல்ல காலம்தான் அந்த காலம். காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கையில் இனிமை நிறைந்த மாதம் தான் இந்த மாதம். காதலர்களுக்கிடையே புரிதல் மற்றும் நெருக்கம் அதிகரிக்கும். புதிய காதல் தொடங்கும் வாய்ப்பு அதிகம். திருமண முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல பொருத்தம் கிடைக்கும். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் மேம்படும். சிறு சோர்வு, டயர்ட்னஸ் இருக்கும். ஆனால் பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. உணவு மற்றும் தூக்கத்தை நீங்கள் சரியாக பார்த்துக்கணும். முழு ஆரோக்கியம் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்ட எண் ரெண்டு, அதிர்ஷ்ட நாள் திங்கள் மற்றும் வியாழன். சுருக்கமாக பார்த்தா டிசம்பர் மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு வெற்றி, பணவரவு, குடும்ப மகிழ்ச்சி, காதல் இனிமை, ஆரோக்கிய முன்னேற்றம் ஆகிய அனைத்தையும் வழங்கும் ஒரு மிகச்சிறந்த மாதமாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.